அதாவது Sameer rizvi இருக்கார் இல்லையா, dhoni குறித்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. கண் கலங்கிட்டாரு. அந்த தருணம் வந்து dhoni ஓடி வந்து மிகப்பெரிய லெவலில் தட்டி கொடுத்தாருங்க. மேலும் அதாவது சிம்ரத் சிங் தானே man of the match award வாங்கினாரு. அந்த அவார்டு வந்துட்டு இவருக்கு, அதாவது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி MS dhoni சொல்லி ஒரு மிகப்பெரிய லெவலில் கூஸ்பம் மூமெண்ட் என்றே சொல்லலாங்க. மேலும் அதாவது RR மேட்சுக்கு எதிராக பிரம்மாண்டமான வெற்றி நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா RR வந்துட்டு ஆரம்பத்திலேருந்தே ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. அவங்க ஆயுசை ஈஸியாக எடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க நம்ம சிஎஸ்கே. ஓகே, இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது மிகப்பெரிய ஜர்க்கானாங்க, ஓகேவா. ஆனால் கடைசியில் வந்துட்டு சின்ன கேமியோ ரோல் பண்ணி Sameer rizvi வேற லெவலில் ப்ளே பண்ணாருங்க. இது அடங்கா புலி, அட்டாக் பண்ணுற புலி, உறங்கா புலிங்கிற மாதிரி சூப்பராக ப்ளே பண்ணாருன்னு வைங்களேன். அவர் விளையாண்ட விதம் வேற லெவலில் ஹோப்பாக ப்ளே பண்ணார், நம்பிக்கையாக ப்ளே பண்ணார் என்றே சொல்லலாம். என்னால் முடிச்சு கொடுக்க முடியும்னு அந்த இடத்துல அதாவது Sameer rizvi ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, கண் கலங்கிட்டாரு. ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஒரு குழப்பத்திலே இருந்தார். ரஹானேவை நம்புறதா என்ன நம்புறதா, என்ன நம்புறதா ரஹானேவை நம்புறதா. அந்த தருணம் தான் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார் MS dhoni, எனக்கு அப்படியே உடம்பு சிலிர்த்து விட்டது என்றே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சீனியர் பிளேயர்கள் உன்னோட வரப்போறது கிடையாது இனி வரும் காலங்களில். அடுத்த வருஷம் ரஹானே ஓய்வெடுக்க வாய்ப்பு இருக்கு, அண்டு நான் வந்து இருப்பனான்னு உனக்கு தெரியாது. MS dhoni வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட. நான் டவுன் ஆகும்போது ஒன்று எப்படி மேம்படுத்தி கொண்டு வந்தனோ அப்போ நீ இளம் பிளேயராக இருந்த. ஏன்னா 20ல் வந்துட்டு சிஎஸ்கே சாம்பியன் லூஸ் பண்ணாங்க. அந்த டைம் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஓப்பனிங் ஆப்ஷன் dhoni தான் கொடுத்தாரு. தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு கேப்டனாக வளர்த்து விட்டுருக்காருங்க. அந்த மாதிரி நீ இளம் பிளேயர்களை வளர்த்து விட்டாதான் நீ சரியான கேப்டனாக இருக்க முடியும், சரியான ஆசிரியராக என்ன மாதிரி விளங்க முடியும். சீனியர் பிளேயர்களையே நம்பாத, இளம் பிளேயர்களை நம்பு, இளம் பிளேயர்களுக்கு முன்னுரிமை கொடு அப்படின்னு MS dhoni பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கடுமையாக சொல்லியிருக்காரு. சீனியர் பிளேயர்கள் எப்போதும் உங்களோட வரப்போறதில்லை, எங்களோட காலம் முடிவுக்கு வந்து விட்டது, இனி கேப்டனாக இருக்கும் நீ தான் இளம் பிளேயர்களை மேம்படுத்தி கொண்டு வரணும். நான் எப்படி விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த மாதிரி இளம் பிளேயர்களை மேம்படுத்தி கொண்டு வந்தனோ அந்த ஸ்டேஜுக்கு நீ வந்தால் மட்டுமே ஒரு சிறந்த கேப்டனாக இருக்க முடியும். தனித்திறமையை வளர்க்குறது மேட்டரே கிடையாது, இளம் பிளேயர்கள் திறமையை ஒன்ன மாதிரி வளர்த்து கொண்டு வரணும், அப்பதான் உன்னால் மிகப்பெரிய தொடர் வின் பண்ண முடியும்னு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு இனி வரும் போட்டிகளில் வாய்ப்பு கொடு, அனுபவமான பிளேயர்களை கொஞ்சம் டவுன் பண்ணிவிடு, பெஞ்சில் உட்கார வைன்னு நம்ம dhoni தாங்க வந்துட்டு நீண்ட நேரம் வந்துட்டு ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட பேசியிருக்காராமா. அவர் சொன்ன முடிவு தாங்க சமீர் ரிஸ்வியை நீ ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ப்ளே பண்ண வை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் எனக்கு இந்த தொடரில் வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது dhoni என்ன ஒரு ஃபுல் ஹோப் கொடுத்துருக்காருன்னா Sameer rizvi கிட்ட, உனக்கு இந்த பிளே ஆஃப் தொடர் முடிகிற வரை நீ ஆடும் லெவலில், அப்படி இல்லைன்னா இம்பாக்ட் பிளேயரில் நீ தான் வந்து விளையாடுவேன் என்று திட்டவட்டமாக சொல்லிட்டாராமாங்க ரஹானேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. இந்த மாதிரி அதாவது எந்த கேப்டனும் எனக்கு நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டே டவுட்ஃபுல்லாக இருந்தார், ரஹானேவுக்கு வாய்ப்பு கொடுக்குறதா சமீர் ரிஸ்விக்கு வாய்ப்பு கொடுக்குறதான்னு. இந்த டவுட்டே வேணாம், இளம் பிளேயர்களை நோக்கி பயணி, ஏன்னா அடுத்த வருஷம் இவங்க தான் உன்னோட வரப்போகிறாங்க, நாங்கள் வரப்போகிறது இல்லைன்னு திட்டவட்டமாக சொன்னதுனால தான் எனக்கு ஒரு வேற லெவல் நம்பிக்கை வந்தது. dhoni பாருங்களேன் ஒரு இளம் பிளேயர்கிட்ட எப்படி பேசுகிறாருன்னு.
இப்படி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பவர் வந்துருங்க, ஸ்பார்க் வந்துடும். அதைத்தான் எல்லாருமே வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படியே உடம்பு சிலிர்த்து விட்டது, அதனால தான் என்னால் சீட்டா வேகத்தில் ஃபினிஷ் பண்ண முடிஞ்சது என்றும் நம்ம சமீர் ரிஸ்வி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சிஎஸ்கேவோட கேப்டன் பிரசன்ட்ல ருத்ராஜா இருந்தாலும் ஆனால் ரியல் கேப்டன் வந்துட்டு MS dhoni தான். MS dhoni இருக்கும் வரை இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு உண்டு, இளம் பிளேயர்களோட திறமை மேம்படும். இல்லை என்றால் மிகப்பெரிய லெவலில் குறைவு தான். பட் அதை குறைய விடாமல் dhoni கிட்ட இருந்து ருதுராஜ் கெய்க்வாட் கற்றுக்கொண்டு எங்களை மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நம்ம சமீர் ரிஸ்வி சின்ன பையனாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சமீர் ரிஸ்வி சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? மேலும் வந்துட்டு இந்த பையனை மேலும் மேம்படுத்த, ஏன்னா சிம்ரத் சிங் கூட man of the match award வாங்கியிருக்காருங்க. கடைசி ரோலில் வந்துட்டு இவர் முடிச்சு கொடுத்தாரு பார்த்தீங்களா. ஏன்னா ஜடேஜா, சிவம் துபே எல்லாரும் அண்டர் ப்ரெஷரில் இருந்தாங்க. இவர் அண்டர் ப்ரெஷர் இல்லாமல் தட்டி தூக்குனாருங்க, தூசி தட்டினார் ஆர்ஆர். அப்போ சிம்ரத் சிங் அவார்டு வாங்கினார் இல்லையா, அந்த அவார்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கங்கன்னு நம்ம MS dhoni சொன்னார் பாருங்க. அது வேற லெவல் கூஸ்பம் தான். அந்த தருணம் வந்துட்டு சமீர் ரிஸ்வி கண் கலங்கிட்டாரு. இது எதை குறிக்குதுன்னா, நீங்கள் பாஸ்ட்ல 2024 சாம்பியன் வின் பண்ணும்போது, சாரிங்க 2023 நினைக்கிறேன், இயரை கூட மறந்துட்டேன் பாருங்க அந்த தூக்கம் இல்லாமல். அப்போ dhoni வந்துட்டு அந்த கப்பை வாங்கவே மாட்டாருங்க. ஃபைனல் ஜெயிச்ச பிறகு அம்பத்தி ராயுடுவை வாங்க சொல்லுவார். அதை தான் வந்துட்டு சமீர் ரிஸ்விக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பண்ணும்போது இளம் பிளேயர்களோட நம்பிக்கை வேற லெவலில் உயரும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் dhoniயோட ஒரு தந்திரா மந்திரா என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.